الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، واشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹ்வினுடைய ஃபضல் நம்மவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா லைலத்துல் கத்ருனுடைய இந்த சபையிலே ஈமானோடும் இஹ்திசாபோடும் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்கின்ற ஆசையோடும் ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த லைலத்துல் கத்ரை பற்றி கூறும் பொழுது அதிலே மலக்குமார்களை நுசூலாக்குகிறான், கிதாபை நுசூலாக்கினான். இன்னும் அந்த கிதாபுடைய ஃபஹ்மை இன்னும் நுசூலாக்கி கொண்டே இருக்கின்றான். அதிலும் குறிப்பாக இந்த இரவிலே அந்த கிதாபின் பக்கம் நம்முடைய சிந்தனை திரும்புமையானால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்பையும் நமக்கு அந்த கிதாபினுடைய ஃபஹ்மை நுசூலாக்கி கொண்டுதான் இருப்பான். குறிப்பாக இந்த இரவிலே அஜீபான ஃபஹ்மை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நுசூலாக்கத்தான் செய்வான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம அவர்களுக்கு அனைவர்களுக்கும் அதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும்.
நாமோ தரீகத்துல வந்தோம், இருக்கின்றோம், இருப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பந்தத்தை சுவர்க்கம் வரையிலும் அல்லாஹ் கொன்று சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் பூந்தோட்டத்திற்குள் வந்து பூக்களை பறித்து தின்னாமல் பூக்கள் பூத்து தொங்கும் அழகை மட்டும் கண்டு ரசித்த வண்ணமாக நம்முடைய காலங்களை நாம் கடத்து கடந்து கொண்டிருக்கின்றோம். பூக்களினுடைய அழகிலேயே மயங்கி கொண்டுதான் நம்முடைய காலங்களை கடத்தி கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, சிந்தித்தோமா நாம்? நாம் எதற்காக வேண்டி ஷேகுடைய கடத்தை பிடித்தோம்? நம்முடைய நிலை என்ன? ஷேகனுடைய கரத்தை பிடித்ததனுடைய மக்சது என்ன? யாத் ஹக் காலத் தவாம் வந்ததா நம்மிடத்திலே? யாஃப்த ஹக், இறைவனை அடைதல் என்கின்ற அந்த பூவை மட்டும் காதில் கேட்டுக்கொண்டு இறைவனை அடைதல் என்கின்ற அந்த பூவை மட்டும் பார்த்து கொண்டு அடைதல் அடைதல் என்கின்ற அந்த வார்த்தையிலே மட்டும் மூழ்கிக் கொண்டிருக்கின்றோமே என்று அதன் என்று என்று அதன் பக்கம் நம்முடைய சிந்தனை திரும்பும் அன்பர்களே. தரீகத்துல வந்ததனுடைய மக்சதை யாஃப்த ஹக்கு தான். யாது ஹக்கால தவாம் எதுக்கு தெரியுமா? உங்களுக்கு யாஃப்து ஹக்கை தாங்குவதற்குண்டான கல்வை, தாங்குவதற்குண்டான மஸ்தரை ஏற்படுத்துவதற்குத்தான், ஸ்பேஸை கிரியேட் பண்றதுக்கு தான் யாது ஹக்கால தவாம். யாஃப்து ஹக்கு தான் இங்க மக்சத். வெறும் யாது ஹக்கால தவாமுக்காக வேண்டி நாமோ சில்சிலா நூரியால தாகிலாகல, அது பரக்கத்தை கொண்டு ஜாரியாக இருந்து கொண்டிருக்கும். சில்சிலா காதிரியா, சில்சிலா சிஷ்டியா, சில்சிலா உவைசியா, சில்சிலா ஷாதுலியா, ஜிக்ருக்காக வேண்டி சில்சிலாக்களுடைய நிஸ்பத் மட்டும் இருந்தால் போதும், ஜாரியாகும். அதுவல்ல நம்முடைய நோக்கம். நம்முடைய நோக்கம் யாஃப்த் ஹக் என்பர்களே. யாஃப்த் ஹக்குனா என்ன? மைக் இருக்குது, கண்ணை மூடுறோம், மைக்கு தெரியல. இந்த பள்ளியாசலை விட்டு அண்ணாண்ட போயிடுறோம், மைக்கு தெரியல. இப்ப இங்க வந்த பிறகு இந்த மைக்கு தெரியுது. மைக்கை கையிலே பற்றி பிடிக்கின்றேன், மைக்குடைய யாஃப்த் எனக்கு கிடைக்குது. மைக்குடைய யாஃப்த் நான் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கின்றேன், மைக்கை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
பார்க்குதலின் மூலியமாகவும் பிடிக்குதலின் மூலியமாகவும் அனுபவிப்பதின் மூலியமாகவும் அந்த மைக்குடைய யாஃப்த் எனக்கு கிடைக்கின்றது நண்பர்களே. அதுபோல யாஃப்த் ஹக் நமக்கு கிடைத்ததா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நோன்பு இருக்கின்றதே, இது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த நோன்பை கொண்டு தன்னுடைய யாஃப்தை கொடுப்பதற்கு தான் அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை கொடுத்தான். இந்த நோன்பை கொண்டு, இந்த லைலத்துல் கத்ரை கொண்டு தன்னுடைய யாஃப்தை கொடுப்பதற்கு தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா லைலத்துல் கத்ரை கொடுத்தான். பெற்றோமா? மலக்குமார்கள் நுசூலாகிறாங்க, பரக்கத்துகள் இருக்கு. ஹைரும் மின் அல்பி ஷஹர், அல்லாஹ் அல்பு ஷஹரை விட சிறந்ததுன்னு மட்டிடல, அதை விட சிறந்தது அதற்கு மேல இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் ஒரு உதாரணத்துக்காக வேண்டி நமக்கு விளக்கத்திற்காக வேண்டி சொல்லுகிறான். அப்போ அவ்வளோ பெரிய மகாமை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த இரவிலே வைத்திருக்கின்றான். என்ன காரணம், அதனுடைய ரகசியம் என்ன என்பதின் பக்கம் நம்முடைய சிந்தனைகள் திரும்ப வேண்டும் அன்பர்களே. எதனால் இந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது? எதனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த நோன்பிற்கு தன்னையே கூலியாக கொடுக்கின்றான்? அன அஜிசி பிஹி என்பதாக, எனக்காக வேண்டி அவன் தாயித்திருக்கின்றான், அவன் தூங்குவதை விட்டு விடுகிறான், பசியை விட்டு விடுகிறான், அதனால நானே அவனுக்கு கூலியாகி விடுகிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுகிறான். அப்போ அன அஜிசி பிஹி என்று சொன்னால் அதன் கொண்டு நம்முடைய சிந்தனை எதன் பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கின்றது? எப்படி அல்லாஹ்வை ஜஸாவாக நாம் பெற்றுக்கொள்வது? ஜஸான்னா என்னங்க? கூலின்னா என்ன? சொர்க்கம். அதை அனுபவிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு எல்லாம் நசீபாக்க போறான். அந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய சுபோகங்கள், அதுக்கு தான் அல்லாஹ் பல விஷயங்களை கொண்டு அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை கொடுக்கிறானே. அன அஜிசி பிஹி, அல்லாஹ்வை நாம் எப்படி அனுபவிப்பது என்பதை பக்கம் நம்முடைய சிந்தனை திரும்பியதா? அல்லாஹ்வை ஜஸாவாக நாம் எப்படி பெறுவது, அதை பெற்று என்ன செய்வது என்பதின் பக்கம் நம்முடைய சிந்தனை திரும்பியதா? யோசித்து பார்க்க வேண்டும் அன்பர்களே. நாம் எல்லோரையும் போன்றவர்கள் அல்ல. யாஃப்த் ஹக்குக்காக வேண்டி அல்லாஹ்வால் இக்தியார் செய்யப்பட்டு சேர்க்கப்பட்டவர்கள் அன்பர்களே. அதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா முஸ்தஹிக் ஆக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் ஜமாலி நாயகத்தினுடைய கரத்தை பற்ற வைத்தான், நூரி நாயகத்தினுடைய கரத்தை பற்ற வைத்தான் நண்பர்களே.
அப்போ யாஃப்தஹக் என்று சொன்னால் என்ன? அதை எப்படி நாம் பெறுவது? அன அஜிஸி பிஹி என்று சொல்கின்றானே, இந்த நோன்பை கொண்டு அல்லாஹ்வை ஜஸாவாக நாம் எப்படி பெறுவது? அப்படி பெற்றால் தான் இந்த நோன்பை நாம் அடைந்தவர்களாக ஆக முடியும். அன்பர்களே, இதனுடைய ரகசியம் எங்கேயும் தெரியாது, எந்த கிதாபில் எடுத்து பார்த்தாலும் விளங்காது. நம்ம மேன்மையான மேலோட்டமான அந்த தமிழ் அர்த்தத்தை தர்ஜிமா வச்சு நம்ம கல்பை இத்மீனான் ஆக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. குர்ஆனை பின்னாடி போயிட்டே இருங்க, அதை பின்தொயர்ந்து போய் கொண்டே இருங்கள், அதை ததப்புர் செய்யுங்கள். அதிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல விஷயங்களை பொக்கிஷமாக பொதித்து வைத்திருக்கின்றான். நண்பர்களே, நாமோ நம்முடைய சிந்தனைகளுக்கு மேலோட்டமான அர்த்தங்களை கொண்டு பூட்டு போட்டு விடுகின்றோம். அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான், அவர்களினுடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டிருக்கின்றதா என்பதாக. அப்போ அன அஜ்ஸி பிஹி, நானே கூலியாக ஆகின்றேன். செய்திக்கு வருவோம், அப்படியே போயிட்டே இருக்கும். அல்லாஹ் கூலியாக ஆகிவிடுகிறான். நோம்புல என்ன செய்யறோம்? நோம்புல என்ன செய்யறோம்? எல்லாத்தையும் விட்டுறோமா இல்லையா? அல்லாஹ்வுக்காண்டி எல்லாத்தையும் விட்டுறோமா இல்லையா? அப்போ என்னைக்கு நீங்கள் உங்களை விடுகிறீர்களோ அன்னைக்கு உங்களிலே இருக்கும் அல்லாஹ் ஸாஹிராக ஆரம்பித்து விடுவான் என்பர்களே. இதனுடைய ரகசியம் அதுதான். ஃபனா ஃபில்லாவிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்விலே தன்னை அழித்துக் கொள்பவர்களுக்கு அல்லாஹ்வே ரூபரு ஸாஹிர் ஹோ ஜானா शुरू हो जाता. यही है अना अजजी बिही का माना. இதுதான் அன அஜ்ஸி பிஹி, நானே அவனாக ஆகிவிடுவேன். அவனுடைய நடக்கும் கால்களாக, அசைக்கும் கைகளாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் இதைத்தான் குருப் என்பதாக குறிப்பிடுகிறான். தன்னை நாம் இந்த இரவிலே விட வேண்டும், நம்முடைய நஃப்ஸை விட வேண்டும், நம்மிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் விட வேண்டும். இது அனைத்தும் அல்லாஹ்விற்கு சொந்தம் என்பதாக அவனுக்கு மட்டுமே சொந்தம் கொண்டாட வேண்டும். நம்மவர்களை அதமாக விளங்க வேண்டும், நம்மவர்களை சுத்தமாக குதுக்கு சோடு தேனா. இதுதான் இந்த இரவிலே இந்த நோன்பை கொண்டு, இந்த இரவை கொண்டு நமக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டிய, அல்லாஹ் கொடுக்க நினைக்கின்ற, கொடுக்க ஆசைப்படுகின்ற பெரிய மகாமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய சில்சிலாவிலே ஒரு சாலிக் இருக்கின்றார் என்று சொன்னால் அவனுடைய உச்சபட்ச ஆசை, உச்சபட்ச இன்திஹா என்ன என்று சொன்னால் மகாமே வசல், மகாமே ஃபனாயத், தன்னை விடுவதுதான் நண்பர்களே. அந்த மகாமை நாம் அடைய வேண்டும். இந்த நோன்பை வைத்து அந்த மகாமை அடைய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய சமதியத்தினுடைய தன்னுடைய சமதிய தேவையற்ற நிலை என்கின்ற அந்த தன்மையை நம்மிலே வெளியாக்கி அழகு பார்க்கின்றான் நண்பர்களே. இந்த நோன்பின் மூலியமாக நாம் சோத்தின் பக்கம் தேவையுள்ளவர்களாக இல்லை, தாயிப்பது கிடையாது, நீரின் பக்கம் தேவையுடையவர்கள் அல்ல, மனைவியின் பக்கம் தேவையுடையவர்கள் அல்ல. இதையெல்லாம் காண்பித்துக் கொண்டிருக்கின்றான். உன்னிலே இப்படி ஒரு ஷான் இருக்கின்றது என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றான் நண்பர்களே. அதிலே நீ நிரந்தரமாக ஆனால் நானே கூலியாக நிரந்தரமாக இருப்பேன், நானே முத்தஜல்லியாக ஆக ஆரம்பித்து விடுவேன் என்பதை அல்லாஹ் சூசகமாக நமக்கு சொல்லுகின்றான். இந்த நோன்பை அதற்குத்தான் அல்லாஹ் கொடுத்தான். அந்த தக்வாவை நாம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்தான். குதிப அலைக்கும் ஸியாம கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு அந்த தக்வா கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நோன்பை கடமையாக்கினேன் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த உயர்ந்த மகாமை பெறக்கூடிய அடியார்களாக, நல்லடியார்களாக நம்மவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய எஜமான் ஜமாலி நாயகம் இந்த லைலத்துல் கத்ரை பத்தி சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதை சொல்லி என்னுடைய உயிரை முறித்து முடித்துக் கொள்கின்றேன். இந்த இரவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன என்ன சிறப்புகளை எல்லாம் கொடுக்கின்றேன் என்று சொன்னானோ அதை எனக்கு கொடுப்பான், அதை எனக்கு கொடுப்பான், கொடுத்து விடுவான் என்கின்ற எண்ணத்தோடையே கழிக்க வேண்டும். அவ்வளவுதான். நூறு ரக்காத்து நஃபில் தொழுன்னு சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இரவுல ஈமான இஹ்திசாபன் வஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, எனக்கு அல்லாஹ் இந்த இரவுல மக்ஃபிரத்தை கொடுப்பான், என்னிலே மலக்கு மலக்கு நுசூலாகுவாங்க, ரூஹ் நுசூலாகும். இந்த எண்ணத்திலே லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை அல்லாஹ் எனக்கு கிடைக்க வைக்கின்றான், கிடைக்க வைப்பான். என்ன என்னலாம் அதனுடைய ஃபலாயில்களை அடுத்தடுத்த உலமாக்கள் பேசுவாங்க. அதை நாம எடுத்துக்கொண்டு அந்த இஹ்திசாபோடு அல்லாஹ் அதை கொடுப்பான் என்கின்ற ஈமானோடு நம்பிக்கையோடு இந்த இரவை கழிக்க வேண்டும். அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.